அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வசிய முறைகளை பல பல வசிய முறைகளை நம்ம பார்த்துட்டே வரோம். இது கொஞ்சம் இப்போ நீங்கள் பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. பல பேர் கேட்டிருந்தாங்க, முஸ்லீம் வசிய முறையில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பவர்ஃபுள்ள ஒரு வசிய எந்திரத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு, அதே சமயத்தில் நிறைய பேருக்கு சக்ஸஸும் ஆகிறதில்ல. அவங்களுக்காக இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எந்திரத்தை நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த எந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் என்ன பண்ணுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த எந்திரம். இந்த எந்திரம் வந்து வசிய எந்திரம் கிடையாது. இது வந்து ஒரு செய்வினை மாதிரி நம்ம செஞ்சு அவங்கள நம்ம பக்கம் இழுக்கிறது. செய்வினைன்னு ஒன்று பயந்துடாதீங்க, தவறான வழியில் அப்படின்னு கிடையாது. நாம் விரும்பிய நபர், நம்மக்கிட்ட நியாயமாக இருந்து வாழ வேண்டிய நபர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா அவங்கள நம்மக்கிட்ட வரவழைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முறை செய்வினை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இப்படி கூட நம்ம சொல்லலாம். இந்த முறையை பயன்படுத்தினாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லான முறை இது. ரொம்ப கடுமையாக உங்களுடைய நினைப்பு வந்து அவங்கள ரொம்ப கடுமையாக தாக்கும். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. இதை பண்ணுறதுக்கு உண்டான நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை, 2 நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. மற்ற நாட்களில் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. டைமிங்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதற்குண்டானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் இந்த பாக்ஸ்லாம் போட்டேனாக்கா டைம் ரொம்ப ஆகும், அதனால் ஏற்கனவே போட்டேன்னா பிளாக் கலர் பேனாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து லைன் அப்படின்னு எழுதுங்க. லைன். அப்புறம் இந்த இடத்துல, அப்புறம் இங்கே, இப்படி 4 இடத்துல லைன் அப்படின்னு எழுதணும். லா இ இன், line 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 line. நடுவில் தோ அரபி எழுத்து பி மாதிரி வரும், தோ அப்படின்னு எழுதிருங்க. இப்போ வந்து இந்த கட்டத்தில் எந்திரங்கள் ஃபில் பண்ணும், இந்த கட்டத்தில் எந்திரங்கள் ஃபில் பண்ணும்.
இப்போ இங்கே இந்த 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 பொசிஷனுக்கு வரலாம். இங்கே ஃபஸ்ட்டு 4 போடுங்க, 5 2 7. இந்த இடத்துல வந்து 7 9 2 3. இப்போ இந்த போர்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த பக்கம் வாங்க. இங்கே 5 8 9 2. தெளிவாக தெரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இங்கே வந்து 5 எழுதுங்க. சாரி, இங்கே வந்து 4 எழுதணும். இங்கே வந்து 5, இங்கே வந்து 8, இங்கே வந்து 1. இப்படி எழுதி முடிச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறதாலும் அடிச்சுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஜெராக்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் கையால் எழுதி வரைஞ்சால் தான் இதுக்கு பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜெராக்ஸோ இல்லை உங்கள் இஷ்டத்துக்குலாம் நீங்கள் அதை ஃபில் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக பவரே உங்களுக்கு இருக்காது, பவரே கிடைக்காது உங்களுக்கு. நாங்கள் சொன்ன முறைப்படி நீங்கள் ஃபில் பண்ணால் தான் இது உங்களுக்கு பலன் தரும். அதனால தான் நேரடியாக நாங்கள் காமிக்கிறோம். இப்போ வந்து கீழே வசியம் பண்ணுற நபரோட பெயர் எழுதணும். ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால், ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பெயர் பின்தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடணும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பெயர் போட்டு பின்தே போட்டு அம்மா பெயர் போடணும். போட்டு முடிச்சப்போ முக்கியமான ஒரு வேர்டு எழுதணும் இங்கே, பிஹக்கி லயன் அப்படின்னு எழுதணும். க்ளோஸ்அப்லேயே காமிச்சிடுறேன். பிஹக்கி லயன் அப்படின்னு எழுதணும். ஆண் பேர் பெண் ஆணுக்கு பண்ணுறதாலும் சரி, ஆணுக்கு பெண் பண்ணுறதாலும் சரி, அவங்க பேர் போட்டு பின் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர், அதாவது ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பெயர், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பெயர். அம்மா பேர் தெரியலன்னா ஹவ்வா அப்படின்னு போடணும். அது கீழே பிஹக்கி லயன் அப்படின்னு போடணும். லயன் அப்படின்னு வரணும், சாரி, பிஹக்கி லயன் அப்படின்னு வரணும். பண்ணி முடிச்சப்பறம் இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க.
இது நல்லா சின்னதாக, எவ்வளோ சின்னதாக ஃபோல்ட் பண்ண முடியுமோ ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி முடிச்சப்போ இதை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கணும். அது இந்து சுடுகாடாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, இதை கொண்டு போய் அப்படியே ஏதாவது டேப் மாதிரி போட்டு சுடுகாட்டில் கொண்டு போய் புதைக்கணும். சுடுகாட்டுக்கு போக முடியாதவங்க இதை ஒரு பாட்டில் அடித்து சுடுகாட்டு உள்ளே தூக்கி கூட போட்டுடலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. வீட்டில் இருக்கிற பூந்தொட்டியோ இல்லை வெளியே இருக்கிற ஏதாவது ஒரு பார்க்லேயோ தோண்டி புதைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணக்கூடாது, பவரே கிடையாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எந்திரம், நிரந்தரமான ஒரு வசிய எந்திரம் இது. கிட்டத்தட்ட உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க ஜென்மத்துக்கு, அந்த மாதிரி பண்ணி விட்டுரும். இதை வந்து இந்த அளவுக்கு மடித்து வச்சுக்கோங்க. மடித்து நல்லா சுருட்டி சுடுகாட்டு உள்ளே போய் புதைக்கணும். அப்படி உள்ளே போக முடியாத பெண்கள்லாம் இருப்பாங்க, உள்ளெல்லாம் போக முடியாது. ஆண்களுக்கும் சில பேரால் போக முடியாது. அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டிலுக்குள்ளே போட்டு நல்லா டைட்டாக மூடி வெளியே இருந்து சுடுகாட்டுக்குள்ளே போட்டு விட்டுடலாம், ஒன்றும் தவறே கிடையாது. வெளியே இருந்து அப்படியே தூக்கி போட்டிங்கனாக்கா உள்ளே விழுந்துடும். இப்படி உள்ளே ஒரு வாட்டி விழுந்துட்டாலே போதும். இதில் வந்து உங்கள் பேர் செய்யக்கூடிய கர்த்தா பேர் போடவே கூடாது. உங்கள் பேர், இப்போ ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பண்ணுறாங்கனாக்கா பெண் தன்னோட பேர் அம்மா பேர்லாம் இதில் போடக்கூடாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறாங்கனாக்கா, அதாவது ஷார்ட்டாக சொல்லணுன்னாக்கா யார் பண்ணுறாங்களோ அவங்க பேர் அவங்க அம்மா பேர்லாம் இதில் போடவே கூடாது. நீங்கள் யாருக்கு செய்கிறீங்களோ அவங்க பேர் அவங்க அம்மா பேர் போடணும். ஆணாக இருந்தால் பின் போட்டு அவங்க அம்மா பேர், பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனா ஹவ்வா அப்படின்னு போடலாம். ஆனால் இது வந்து கண்டிப்பாக வந்து சுடுகாட்டு உள்ளே தான் போய் புதைக்கணும். புதைக்க முடிஞ்சவங்க போய் புதைங்க, புதைக்க முடியாதவங்க ஒரு பாட்டில் அடித்து உள்ளே தூக்கி போடலாம். வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஒரு முறை பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல பலன், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிரந்தரமான வசிய முறை இது. இதை வந்து ஒன்றுமே யாருனாலையும் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா அவங்க எங்கே யார்கிட்ட போய் என்ன பண்ணணும்னு நினச்சா கூட பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உள்ளே போய் புதைக்கிறத பாருங்கள். அப்படி முடியாதவங்க வெளியேருந்து தூக்கி போடுங்க. நல்ல பலன் இம்மிடியட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதனால் யாருக்கும் எந்த விதமான சைடு எஃபெக்டோ பாதிப்போ ஏற்படாது. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.